Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்துட்டு பாத்தீங்கன்னா, நீங்க கேட்டுக்கிட்டே இருந்த காதியிலேயே வந்துட்டு பிளைன் சேரீ கொடுங்க சார் பார்டரோட அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். 5 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம், லைட் கலர்ஸா வந்துட்டு. இதோட ஆஃபர் பிரைஸ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செட் சாரீஸ் இருக்கு. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் இதுல நீங்க எடுத்துக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, அதுல ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொகேஷனும் கொடுத்துருக்கு, நேரில் விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு கீழே, அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி வித் அப்டேட்டோட பிரைஸோட வரும். அதில் நீங்க எந்த சேரீ வேணுமோ சூஸ் பண்ணி அதுலயும் நீங்க எடுத்துக்கலாம். சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. 5 கலருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர்ஸாவே வந்திருக்கு. இதோட மாடல் பிக்சர்ஸ், ஓப்பன் வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல இருக்கு. அதில் நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க ஒவ்வொரு சேரீயா.
வந்துட்டாங்க.
அஞ்சு கலர் பாத்தீங்கன்னா சாரீஸ் வந்துட்டு உங்களுக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ்ல அவைலபிள் இருக்கு. இந்த சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ சேரீயோட டபுள் சைடுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். டபுள் சைடர் பார்டர் உங்களுக்கு வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்துட்டு சேரீல டசல் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும் டபுள் சைடுமே. சேரீ ஃபுல்லுமே பிளைன் தான் உங்களுக்கு. கலர்ஸ்ன்னு வந்து பாத்தீங்கன்னா 5 கலர்ஸ் இருக்கு. 5 கலர்ஸ்ல நீங்க எந்த ஒரு கலர் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதோட மாடல் பிக்சர் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருக்கோம். இதோட மாடல் பிக்சர் ஒயிட் சேரீ பாத்தீங்கன்னா அழகான ஒயிட் சேரீயும் உங்களுக்கு இருக்கு. இதோட மாடல் பிக்சர் குரூப்ல கொடுத்துருக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். நம்ம ஆஃபர் பிரைஸ்ல 550 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் சிங்கிள் சேரீ.